பெண்கள் வயதுக்கு வருவது இயற்கையான ஒன்று. தமிழகத்திலே இதை பூப்படைவது என்பார்கள். எந்த கிழமையில் பூப்படைகிறார்கள் என்பதை கொண்டு அதற்கு என்ன பலன் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். முன்னோர்களை பின்பற்றி அறப்பளீஸ்வர சதகத்தை இயற்றிய ஆசிரியரும் பலன் கூறி வைத்துள்ளார் ஒரு பாடலின் மூலம். இப்போது பாடலை கேட்போம். அருக்கனுக்கு அதிரோகியாவாள் என்கிறார். அருக்கனுக்கு என்றால் ஞாயிற்றுக்கிழமை என்பது பொருள். ஞாயிற்றுக்கிழமை வயதுக்கு வந்தவள் அதிரோகியாக இருப்பாள், அதாவது நோய் நொடி உள்ளவளாக இருப்பாளாம். நற்சோமனுக்கு ஆன கற்பு உடையவள். சோமன் என்றால் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பூப்படைந்தவள் கற்பிற் சிறந்த காரிகையாக இருப்பாளாம். இதை அருக்கனுக்கு அதிரோகி ஆவாள், நற்சோமனுக்கு ஆன கற்புடையள் ஆவாள் என்று பாடுகிறார். அங்காரகர்க்கு வெகு துக்கி ஆவாள், புந்தி அளவில் பைங்குளவி பெறுவாள். அங்காரகன் என்றால் செவ்வாய். செவ்வாய்க்கிழமையில் வயதுக்கு வந்த பெண் மிகுந்த வருத்தமுடையவளாக இருப்பாள். ஏதேனும் ஒன்றை நினைத்து சதா மனதிற்குள் வருந்திக் கொண்டே இருப்பாளாம். புதன்கிழமையில் பூப்படைந்த பெண் அளவுயில் பைங்குளவி பெறுவாள், அதாவது நிறைய குழந்தைகளை பெற்றெடுப்பாள். அதை புந்தி அளவில் பைங்குளவி பெறுவாள் என்று கூறுகிறார். வியாழக்கிழமை வயதுக்கு வந்த பெண் நிறைய செல்வ வளம் உடையவளாக இருப்பாள். அது மட்டுமல்ல, நல்ல குழந்தைகள் பல பெற்றெடுப்பாள் என்கிறார். திருத்தகு வியாழத்தின் மிக்க சம்பத்தினோடு சிறுவரை பெற்றெடுப்பாள் என்று இதை பாடி வைத்துள்ளார். சீருடைய பார்க்கவர்க்கு அதிபோகவதியும் ஆம், திருவும் உண்டாய் இருப்பாள் என்று பாடுகிறார். சீருடைய பார்க்கவர்க்கு என்றால் சிறப்புடைய வெள்ளிக்கிழமை என்பது பொருள். வெள்ளிக்கிழமை வயதுக்கு வந்த பெண் அதி போகவதியாய் இருப்பாள். போகவதி என்றால் இன்பங்கள் அனைத்தையும் அனுபவிப்பவளாக இருப்பாள். இன்பம் என்கின்ற போது சிற்றின்பம் பேரின்பம் இரண்டையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வெள்ளிக்கிழமையிலே வயதுக்கு வந்த பல பெண்கள் பேரின்பத்திலே மூழ்கி கிடப்பதாக கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, திருவும் உடையவளாக, அதாவது செல்வம் வளம் உடையவளாக இருப்பாள் என்று பாடுகிறாள். காரிவாரத்தில் ஆகில் கருத்தழிந்து எழில் குன்றி வறுமை கொண்டு அலைகுவாள் என்கிறார். காரிவாரம் என்றால் சனிக்கிழமை. சனிக்கிழமையில் பூப்படையும் பெண் வறுமையோடு போராடியே காலம் கழிப்பவளாக இருப்பாள். அழகை இழந்தவளாக இருப்பாள், கருத்தழிந்து இருப்பாள் என்கிறாள். அதை கருத்தழிந்து என்றால் நல்ல நிலையான புத்தி இல்லாதவளாக, தனக்கு ஆக வேண்டுமானால் எதையும் செய்கிறவளாக இருப்பாள் என்கிறார். ஆகவே ஞாயிறு, செவ்வாய், சனிக்கிழமைகளில் பூப்படைவது சுமாரான பலனையே தரும் என்று சொல்லிவிட்டு கவிராயரும் மடமாதர் புட்பவதியாம் வார கால பலன் என்று உரை செய்வார் என்று தனக்கு முன்னால் பலன் கூறியவர்கள் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்.
அதையே அடியேனும் கூறுகிறேன். ampalavana kavirayar சொன்னதையே சொல்லியிருக்கிறேன். பலன் பார்த்து நடைமுறையில் கண்டுகொள்வது அவரவர் பொறுப்பு. அருக்கனுக்கு அதிரோகி ஆவள், நற்சோமனுக்கு ஆன கற்புடையள் ஆவாள், அங்காரகர்க்கு வெகு துக்கி ஆவாள், புந்தி அளவில் பைங்குளவி பெறுவாள், திருத்தகு வியாழத்தின் மிக்க சம்பத்தினோடு சிறுவரை பெற்றெடுப்பாள், சீருடைய பார்க்கவர்க்கு அதிபோகவதியும் ஆம், திருவும் உண்டாய் இருப்பாள், கருத்து அழிந்து எழில்குன்றி வறுமை கொண்டு அலைகுவாள் காரிவாரத்தில் ஆகில். களபமுளை மடமாதர் புட்பவதியாம் வார கால பலன் என்று உரை செய்வார். அருத்தியுடன் எளியேனை ஆட்கொண்ட சோதியே அண்ணலே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைதரு சதுர கிரிவளர் அறப்பளீசுவர தேவனே. அன்புமிக்க நண்பர்களே, இன்றைய உலகம் டிஜிட்டல் உலகமாகிவிட்டது. வெறும் தமிழன் தமிழன் என்று சொல்லிக் கொண்டிருப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நமது தமிழில் உள்ள அற்புதமான இலக்கியங்களை வலைத்தளத்திற்கு கொண்டு சென்றால் மட்டுமே நாம் உலகத்தோடு ஒன்றி வாழ முடியும். அதை கருத்தில் கொண்டே என்னுடைய Tamil Ullam சேனலிலே அற்புதமான நாடகங்களையும் இலக்கியங்களையும் பதிவிட்டு வருகிறேன். நீங்கள் எல்லோரும் இதற்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுடன் பேசி வரும் என்னுடைய முயற்சி பற்றிய உங்களுடைய எண்ணங்களை கமெண்டில் பதிவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு பாடலில் சந்திப்போம். வணக்கம்.